அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். குரானில் சொல்லப்பட்ட உயிரினங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய உயிரினம் பாம்பு. பாம்புன்னா படையே நடுங்கும் அப்படின்னு கேள்விப்பட்ட வசனங்கள் யாருக்குமே மறந்திருக்காது. இந்த தலைப்பை குறித்து நம்ம டீமோட சேர்ந்து பேசும்போது ஒரு சகோதரி பாயிண்டே எடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு பயம் அப்படின்ட்டாங்க. மூசா நபிகளும் அப்படித்தான் பயந்துருக்காங்க. ஒரு நபியே அப்படி பயந்துருக்கும் போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கறதான் அந்த சகோதரி சொல்லும் போது நான் யோசிக்க வேண்டிய செய்தியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், பாம்பு அப்படிங்கிற விஷயத்த சின்ன வயசுல இருந்து எப்படியெல்லாம் கேள்விப்பட்டோம், எப்படியெல்லாம் நம்ம கற்பனை இருந்துச்சு, அது நேர்ல பார்க்கும்போது அதோட ஃபீல் எப்படி இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் பாம்பை பார்க்கும் போதும் ரோட்ல எத்தனையோ முறை கிராஸ் பண்ணி அந்த பாம்பு போகும்போது நம்ம வாகனங்கள்ல போய்கிட்டு இருப்போம். அப்போ என்ன மாதிரியான ஒரு உணர்வு தோன்றும் அப்படின்னா, படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு ஏதோ ஒண்ணு உள்ள வந்து அந்த ஜெர்க் இருக்கதான் செய்யும். காரணம் என்ன, சின்ன வயசுல இருந்து நமக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிற அதனுடைய தன்மை, அது கொத்தும், அதில் விஷம் இருக்கிறது, அது ஒரு உயிர்கொல்லி, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அது நம்ம மைண்ட்ல அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு இல்லையா? இறைவன் அப்படித்தான் அந்த உயிரினத்தையும் படைத்திருக்கிறான். இங்க மூசா நபி அவர்களுக்கு இறைவன் சொல்லக்கூடிய அந்த கைத்தடி காட்சி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு அழகான படிப்பினையை அத்தாட்சி இறைவன் இதுல தந்திருக்கான்னு பாருங்க. மேலும் உமது கையை உம்முடைய விழா பக்கம் சேர்த்து வைப்பீராக. மூசா, உமது வலக்கையில் இருக்கும் அது என்ன என்று அல்லாஹ் வினவினான். அதற்கு அவர், இது என் கைத்தடி, இதை ஊன்றுகோலாக பயன்படுத்துவேன், இதை கொண்டு என்னுடைய ஆடுகளுக்கு இலதலைய பறிச்சு போடுவேன், இதுல எனக்கு பல பயன்பாடுகள் இருக்குதுன்னு அவர் பட்டியல் போட்டிருக்கிறார். அதற்கு அவன், மூசா, அதை கீழே போடுவீராக என்றான். அல்லாஹ் சொல்றான். எனவே அவர் அதை கீழே போட்டார். உடனே அது விரைவாக நெளியும் பாம்பாக மாறியது. அப்போது இறைவன், அதை பிடிப்பீராக, பயப்படாதீர், அதை மறுபடியும் அதன் முந்தைய நிலைக்கே நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றான். இப்ப இது என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களுக்கான விளக்கம் நமக்கு இங்க தரப்பட்டிருக்கு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடி வைத்திருப்பது வழக்கம். அதையே பேர் அற்புதமாக மாற்றி, அதை விரைந்து செல்லக்கூடிய பாம்பாக மாற்றி, சூனியம் நிறைந்திருந்த அந்த மக்களிடையே அவர் ஒரு இறை தூதர் என்பதற்கு சான்றாக மாற்றிய இறைவன் மிகப்பெரியவன். அப்ப கையில என்ன வச்சிருக்கிறீங்க மூசா நபியே அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். உம்முடைய வழக்கரத்தில் இருப்பது என்ன அப்படின்னு கேக்குறான் அல்லாஹ். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான் அப்படின்னு இங்க விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. வழக்கரத்தில் உள்ளது உமக்கு நன்கு பரிச்சயமான உனது கைத்தடி தானே, வேற எதுவும் இல்லையே அப்படின்ட்டு அவர்கள் வாயிலாகவே, மூசா நபி வாயிலாகவே அல்லாஹ் சொல்ல வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா, அது என்னுடைய கைத்தடி தான், இதை நான் ஊன்றுகோலாக பயன்படுத்துவேன், ஆட்டுக்கு இலதலையெல்லாம் பறிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வசனத்துல இறைவன் சொல்றான், உம்முடைய கையில் உள்ள இந்த தடியை கீழே போடுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உடனேயும் அவர் கீழே போட்டார். அது விரைவாக நெளியக்கூடிய மற்றும் வளைந்து செல்லக்கூடிய பாம்பாக மாறியது. இது ஒரு வகையான பாம்பு. அது வந்து இந்த கைத்தடி கீழே போட்டோடனே இது பெரிய நீளமான பாம்பாக மாறி வேகமாக அசைய தொடங்கிச்சுன்னு சொல்லும் போது ஜான் வகை பாம்பை போன்று நெளிந்தது அப்படின்னு ஜான் அப்படிங்கிற ஒரு வகையை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா அளவுல சின்னதா இருக்கும், ஆனா மிக வேகமாக அசையக்கூடிய, நெளிஞ்சு நெளிஞ்சு வேகமா போகக்கூடிய ஒரு பாம்பா இருக்கும். ஆனா அல்லாஹ் கைத்தடியை பாம்பாக மாத்தினானே அது எப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜான் வகை பாம்பாக மிக வேகமாக நெளியக்கூடிய இருந்துச்சு. ஆனா அளவுல சின்னதா இல்ல, ரொம்ப பெருசா இருந்துச்சு. அது அப்படி வளைஞ்சு வேகமாக எதையோ பிடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட ஓடுற மாதிரி ஓடிச்சான். போனா அங்க பக்கத்துல இருந்த ஒரு மரத்தை வந்து முழுசும் பல்லால கடிச்சதும் பெரிய மரத்தை கீழே விழுக்காட்டிருச்சான். அப்பிறகு இன்னும் பக்கத்துல இருந்த பாறையை முழுங்கிருச்சான். அந்த பாறை அந்த பாம்போட வயிற்றுக்குள்ள போய் டமால்னு விழுகிற சத்தத்தை மூசா நபி கேட்டாங்களாம். கேட்டுத்தான் பதறி அடிச்சு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. ரொம்ப தூரம் ஓடி டயர்டாகி நிக்கிறாங்க. நின்ன பிறகு அல்லாஹ் கூப்பிடுறான், பயப்படாதீங்க. கேட்கல. ரெண்டாவது தடவை அல்லாஹ் சொல்றான், பயப்படாதீங்க நான் இருக்கிறேன். கேட்கல. மூணாவது தடவை பயப்படாதீங்க, அது உங்களுடைய கைத்தடி தான், நீங்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள்ல ஒருத்தவங்களா இருக்கிறீங்க, போய் அந்த பாம்பை பிடிங்கன்னு சொன்னதுக்கு பிறகு மூசா நபி போய் அந்த பாம்பை பிடிக்கிறாங்க. சொல்றான், அதையும் எப்படி சொல்றான் அப்படின்னா, அதை உங்களுடைய வலக்கரத்தால் பிடிப்பீராக, பயப்படாதீர், அதை மறுபடியும் அதன் முந்தைய நிலைக்கே நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி பிடிக்க சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கம்பளியாலான ஒரு வகை ஆடையை முட்குச்சியால் மாட்டி அணிந்திருந்தார்கள். பாம்பை பிடிக்குமாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டதும் தனது கம்பளி ஆடையின் ஓரப்பகுதியை தன் கை மீது சுற்றி கொண்டார்கள். அப்ப கையில வந்து கம்பளியை சுத்திக்கிட்டு பாம்பு பிடிப்போம் அப்படின்னு வந்து போகும்போது ஒரு வானவர் வந்து சொன்னாராம், நீர் தவிர்ந்து கொள்ள நினைக்கிற தீங்கு ஏற்படட்டும் என அல்லாஹ் அனுமதித்து விட்டால் உன்னால இந்த கம்பளி ஆடைய பாதுகாப்பா வச்சுக்கிற முடியுமா? நீ எதை நினைச்சு பயப்படுறியோ அது நடந்துருச்சு, நடக்கட்டும்னு அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னா இந்த கம்பளிய கையில சுத்துறீங்களே அதை வச்சு நீங்க பாதுகாப்பு தேடிக்கிற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு கம்பளி ஆடையெல்லாம் கீழே விட்டுட்டு பிறகு வெறும் கையால வலது கையால அதை பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க செய்தி இருக்குது. அப்ப அது நர நர நரன்னு பல்ல கடிச்சிட்டான் அந்த பாம்பு. அப்ப அந்த சப்தத்தை கேட்ட பிறகு உடனே அவருக்கு ஏற்கனவே அறிமுகமான கைத்தடியாக அது மாறியது.
எப்பயுமே அந்த கைத்தடியில லாவகமா பிடிச்சுக்கிட்டு தன்னுடைய கை எங்க இருக்குமோ அதே இடத்துல ரொம்ப கேஷுவலா பிடிச்சுக்கிட்டு அந்த கைப்பிடி அந்த தானாக அந்த கை அந்த பழைய இடத்துக்கு போயிடுச்சு. பழைய கைத்தடியா மாத்துறாங்க. கை நபியோட கை எங்க இருந்ததோ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கை கைத்தடியில எங்க பிடிக்குமோ அந்த பழைய இடத்துக்கே அந்த கை தானாக சென்றது அப்படின்னு இங்க செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதுல நமக்கு எத்தனை படிப்பினை இருக்கு பாருங்க. நம்ம எதேதோ செய்வோம் பாதுகாப்பு தேடணும் அப்படிங்கிறதுக்காக. நாம் பயப்படக்கூடியதுல இருந்து அல்லாஹ் பாதுகாக்க நாடலைன்னா நம்மளால பாதுகாத்துற முடியுமா? முடியாது. கைத்தடியை கூட அவ்வளவு பெரிய பாம்பாக மாற்றுவதற்கு வல்லமை படைத்த இறைவன் அந்த பாம்பினை மறுபடியும் கைத்தடியாகவே மாற்றுவதற்கு எப்படி ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறானோ, அதே போல இந்த உடலையும் உயிரையும் ஆக்கி தந்த இறைவன் இந்த உடலும் உயிரும் மண்ணோடு மண்ணாக அப்படின்னு இந்த உடலெல்லாம் மக்கி போன பிறகு, உயிர் பிரிந்து போன பிறகு மறுபடியும் அதை பூமிக்குள் இருந்து பழைய நிலைக்கு எழுப்பக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். பழைய நிலைமைக்கே நான் திருப்ப மாத்திரக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டுன்னு அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு அறிவிப்பு செய்கிறான். இன்னொன்னு, எல்லாரும் எதை பார்த்து பயப்படுவாங்க? இந்த உயிரினத்தை பார்த்து பயப்படுவாங்க. எல்லாரும் பயப்படக்கூடிய உயிரினத்தை வைத்து சூனியம் செய்யக்கூடியவங்களா சின்ன சின்னதா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யார் எதை கொண்டு செய்தார்களோ அதையே ஆயுதமாக்கி, மிகப்பெரிய ஆயுதமாக்கி அத்தனை சூனியங்களையும் அந்த பாம்பை கொண்டு இறைவன் விழுங்க வைத்தான். அப்ப அது எல்லாத்தையும் முழுங்கிருச்சு. அப்ப அந்த சின்ன சின்னதா சூனியம் பண்ணி கொண்டிருந்தவங்க எல்லாம் அவ்வளவு பயந்து நடுங்கக்கூடிய அளவிற்கு மூசா அவர்கள் பெரிய இறை தூதர் அப்படின்ற நம்பிக்கையை இறைவன் அங்க உருவாக்கினான். இறைவன் என்னோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்களே, அதை இறைவன் பெரிய அத்தாட்சியாக அங்கிருந்த மக்களிடையே உருவாக்கி காட்டுகிறான். அவன் அனைத்தும் அறிந்தவன், வல்லமை படைத்தவன், மிகைத்தவன். அப்போ இதுல இருந்து நம்ம கிடைக்கிற படிப்பினை என்ன? அது இறைவன் என்ன அத்தாட்சியை சொல்றான்? எதை கொண்டு உன்னை பயமுறுத்துறாங்களோ அதையே நான் ஆயுதமாக அவர்களிடம் திருப்பி அதை வச்சே நான் பெருசா அடிப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிதானே? இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக இந்த பயம் அப்படிங்கிற விஷயம் மனிதனுடைய மனசுக்குள்ள இருக்கேன், அது பல சமயம் வெளிவரும். பல சமயம் இறைவனை முழுதாக நாம் சரணடைகிற போது நம்ம எதற்கும் பயப்பட தேவையில்லை. அதனாலதான் இறைவன் இன்னொரு வசனத்துல சொல்றான், இறை நேசர்கள் பயப்படுவதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. சுபஹானல்லாஹ். அப்போ இந்த பாம்பை பார்த்து பயப்படணுமா? தேவையில்லை. அவன் கைத்தடிய பாம்பை மாத்துவானா? மாத்துவான். எதை கொண்டு பயமுறுத்துகிறார்களோ அதையே அவன் கருவியாக மாற்றி அவர்களை பயமுறுத்துவான், உங்களை பாதுகாத்துருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. இறைவன் மிகப்பெரியவன். இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தாட்சிகள் எல்லாம் நம்முடைய இதயத்திற்குள் ஏறட்டுமாக. இதயத்திலிருந்து நாம் தூய்மையை உணரக்கூடியவர்களாக இந்த ரமலான் நம்மை ஆக்கட்டுமாக. நாளை குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு உயிரினத்தோடு உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.